South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன், சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் வந்து படக்குழுவுக்கு வந்து லாபம் வந்து கிடைத்தது, இந்த ரெண்டு திரைப்படத்தோட உண்மையான வசூல் என்ன, பட்ஜெட் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூர்யா ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். கிட்டத்தட்ட வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டை வந்து 390 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பட்ஜெட் வந்து இருந்தது. அதனால் கலெக்ஷன் வந்து 1000 கோடி டச் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் வந்து இருந்தாங்க. ஆனால் படத்தோட மொத்த கலெக்ஷன் வந்து வெறும் வந்து 270 கோடி ரூபாய் மட்டுமே. கிட்டத்தட்ட படக்குழுவுக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து அமரன் திரைப்படம். இந்த திரைப்படம் பெருமளவில் எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம். வெளியான முதல் நாளே பயங்கரமான விமர்சனம் பெற்று கிட்டத்தட்ட வந்து 300 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து பண்ணியிருக்கு. படத்தோட மொத்த பட்ஜெட்டை வந்து 150லிருந்து 150 கோடி வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இது வந்து இப்போ 300 கோடி வரைக்குமே வசூல் செய்திருப்பதால் படத்தோட பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை வெளிநாடுகளை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தையும் போய்கொண்டு இருக்கு. ஸோ அதனால் அமரன் திரைப்படம் வந்து இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து வெற்றி திரைப்படமாக பார்க்கப்படுகிறது.